முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் இரண்டு, செப்புங் கவச என்று துவங்குகின்ற பாடல். இந்த பாடலில் செப்பும் கவசங்கர என்று வருகின்ற சொல் தொடரை திரும்ப திரும்ப பயன்படுத்தியிருக்கிறார் வெவ்வேறு பொருட்களில். முதலில் பாட்டை பார்ப்போம். செப்புங் கவசங்கர பாலக தெய்வவாவியம்பு செப்புங் கவசங்கரி மருகாவெனச் சின்ன முன்னே செப்பும் கவசம் பெறுவார் கணும் தெய்வ யானை தன செப்பும் கவசம் புனை புயன் பாதமென் சென்னியதே. இந்த பாடலை பிரித்து பார்க்கும்போது செப்பும் என்பதை சே புங்கவ சங்கர பாலக தெய்வவாவி அம்பு. இரண்டாவது வரி சே புங்கவ சங்கு அரி மருகா என சின்னம் முன்னே. மூன்றாவது வரி செப்பு உங்கு அவசம் பெறுவார் கணும் தெய்வ யானை. நாலாவது வரியில் முதல் வரியில் இருக்கிற தனம் என்ற வார்த்தையை எடுத்துக்கணும். தன செப்பும் கவசம் புனை புயன் பாதம் என் சென்னியதே. இப்பொழுது பாடலுக்கு பொருள் பார்ப்போம். சே அப்படின்னா ரிஷப வாகனம், புங்கவ புனிதமானவன், அது சங்கரன், அது சிவபெருமான். ரிஷப வாகனத்தில் இருக்கின்ற புனித மூர்த்தியாகிய சிவபெருமான், பாலக அவனுடைய குழந்தையே, சிவனின் குமாரனே. தெய்வ வாவி அம்பு, தெய்வ வாவி தெய்வீகமான சரவண பொய்கை, அம்பு நீர், வாவின குளம், அம்புன நீர். சரவண பொய்கையில் இரண்டாவது வரி வரும்போது சே புங்கவ, சேனா இந்த இடத்துல ஜனித்த பிறந்த, சரவண பொய்கையில் தோன்றிய புங்கவ தூயவனே. சங்கு அரி மருகா கையில் சங்கை ஏந்திய பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை ஏந்தியுள்ள திருமாலுடைய மருமகனே என சின்னம் முன்னே செப்பு என்றெல்லாம். சின்னம் அப்படின்னாக்க விருதுகள். முருகனை புகழ்ந்து பாடுற போது ஈஸ்வரனுடைய குமாரனே, சிவபெருமானுடைய குமாரனே, சரவண ஜாதா, அந்த மாதிரி எல்லாம் வந்து புகழ்ந்து சொல்கிறவ, திருமாலுடைய மருமகனே என்றெல்லாம் பட்டங்கள் சொல்லி விருதுகள் சொல்லி முன்னே செப்பு முன்னே வரும்போது உங்கு அவசம் பெறுவார் கணும்.
அதை கேட்டவுடன் அந்த இடத்திலேயே அவசம் பெறுவார். அவசம் பெறுதல் அப்படின்னா தன்னிலை இழந்து நிற் நிற்பது, ஒரு மாதிரி மயக்க நிலைக்கு வருவது. கணும், கணும்னா கண்ணும் பார்வையும். தெய்வ யானை தன செப்பும், தெய்வ யானையுடைய செம்பு போன்ற மார்பும், கவச்ச கலசம் போன்ற மார்பும், கவசம் புனை புயன், இவ இவற்றை வந்து ஆடையாக அணிந்துள்ள புயன் தோள்களை உடைய முருகப்பெருமான் பாதம் என் சென்னியதே, அவனுடைய பாதங்கள் என் தலையில் அமைந்துள்ளன. முருகனை முருகன் பவனி வரும்போதும் அங்கே சரவண ஜாத்தா அரிமருகோனே அப்படியெல்லாம் எல்லாரும் புகழ்ந்து கொண்டு சிவகுமாரா என்றெல்லாம் புகழ்ந்து பாடிக்கொண்டு பவனி வரும்போது அந்த இடத்துல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பெண்களெல்லாம் மயக்கம் உறுகிறார்களாம். அவன் முருகன் எப்படி இருக்கான்னு கேட்டால் அழகிய ஆடை அணிந்திருக்கிறான், அவன் தெய்வ யானையை அணைத்து கொண்டு நிற்கிறான், அவனுடைய பாதம் என் தலை மீது அம அமைய வேண்டும் என்று ஒரு தலைவி கேட்பதைப் போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. திருக்கோவையார் போலவே இதில் நாயக நாயகி பாவத்தில் நிறைய பாடல்கள் வரும். அந்த நாயக நாயகி பாவத்தில் முக்கியமாக என்ன சொல்கிறோன்னா, ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஒன்றுவதற்கான நிலை தான் அது. அதை வந்து அழகாக இந்த கந்தர் அந்தாதி பாடல்களில் பார்க்கலாம். இந்த பாடலும் அந்த வரிசையில் தான் சேரும். முருகாச்சரணம்.